ஹாய், குன்றத்தூர் அபிராமி சாகும் வரை ஆயுள் தண்டனை. பிரியாணி கடைக்காரன் மனசு மாறிட்டான். அவன் வந்து நான் வந்து அதுக்கு காரணமே கிடையாது, போலீஸ்காரங்க ரெக்கார்ட் பண்ணாங்க அப்படின்னு கிறிஸ்டியனாக சேர்ந்துட்டாராம். என்ன தப்பு செஞ்ச என்ன செஞ்ச? ஒரு குழந்தை ரோட்டில் விழுந்துச்சுன்னா தூக்கி விடுறவ வேகமாக தான் பிள்ளையா இல்லாட்டாலும் கூட ஐயோ அப்படின்ட்டு தூக்குவா. நம்ம ஒருத்தர் செத்து போயிட்டா கூட ஐயோ ஐயோன்னு ஏன் அழுகுறாங்க? மேலே இருக்க யமனோட ரெண்டு மனைவிமார்களுக்கு அந்த கருணை இருக்குமா, அந்த தயாதேவி இருப்பாளாம். அதனால தான் ஐயோ ஐயோ அப்படின்ற ரெண்டு பேரையும் ஏன் உயிர் மேலே வருது நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டு அழுவாங்களாம். அந்த தாய்மை உணர்வு கொஞ்சம் கூட இல்லாமல் தன்னோட குழந்தைங்களுக்கே விஷம் வச்சு கொன்னுட்டான். இவ வந்து வெளியே வந்துட்டா, இன்னும் எத்தனை பேருன்னு தெரியல. ஒரு தன்னை தானே பிரபலப்படுத்திக்கிறதுக்கு தான் உலக அழகை ஆராதிக்காததுக்காக ஒரு ரெண்டு குழந்தைங்களுக்கு இப்படி ஒரு தண்டனை. நீங்கள் செத்து போகிறதுங்கிறது முடிவு பண்ணிக்காங்க. நல்லதுக்கோ கெட்டதுக்கோ குழந்தைங்கள கொல்லாதீங்க. ஒரு பிரசவ வலி அப்படிங்கிறது ரொம்ப உலகத்திலேயே இறைவனே பார்த்து மன்னிச்சு விடக்கூடிய ஒரு வலி. அதெல்லாம் உனக்கு வலிக்கவே இல்லையா அந்த பொண்ணுக்கு? அதில் வேற அவளுக்கு மன்னிக்கணுமா? எந்த குற்ற உணர்ச்சியிலமா இந்த உலகத்தில் வந்து வாழணும்? கணவன் ஜூஸில் விஷம் கலந்து கொடுத்த பிள்ளைக்கு கூட இந்த சமுதாயத்தில் திரும்பி வந்து வாழணுங்கிற நம்பிக்கை இந்த சமுதாயம் கொடுக்குது. அவள் திருந்திட்டா அப்படின்னா ஒரு வீட்டுக்குள்ளேயே இருந்து வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினச்சி வெளியே வரணும்னு ஆசைப்படுறீங்களா? பெத்த குழந்தைய கொல்ற அளவுக்கு ஒரு தாய்மை உணர்வு இறந்து போச்சா? ஏன்?